சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் இயல்பாகவே நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க. அமைதியானவங்களா, நல்ல ஆசானா, ஒழுக்கமானவங்களா, மனிதநேயம் கொண்டவங்களா இருப்பாங்க. தாயோட குணங்களான்னு சொல்லக்கூடிய இந்த வளர்க்கக்கூடிய விதம், விட்டு கொடுத்து போகிறது, தியாகம் செய்யக்கூடிய குணம், இது எல்லாமே உங்ககிட்ட அதிகப்படியாகவே இருக்குங்க. எதிர்க்குமே உதவக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவங்க. எதையும் மறைக்காம உள்ளதை உள்ளபடி பேசக்கூடியவங்களா, வாழ்க்கையை பற்றிய ஒரு தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி வாழக்கூடியவங்களா, பழமை விரும்பிகளா இருந்தாலுமே நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. பெரியவங்களுக்கு பெரியவங்களா, குழந்தைகளுக்கு குழந்தையா இணையா பழகக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க இந்த கடகராசி அன்பர்களுங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, உதாரணத்துக்கு குடும்ப வாழ்க்கையில தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு, நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்துல கூட திருஷ்டிப்பட்ட மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, சந்தேகம், உறவினர்களோட பகை, சுப நிகழ்ச்சி ஏற்படுத்த நினைச்சா கூட அதில் தடை, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு மருத்துவர் செலவு, சாப்பிட பிடிக்காம இருக்கிறது, கெட்ட கனவு அடிக்கடி வர்றது, இந்த மாதிரியான நிறைய பாதிப்புகள் இருந்தா தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இங்கே எந்த விதமான பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தாலுமே ஜோதிட ரீதியாக நீங்கள் ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா, தீர்வு காரணம்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப சாதகமான நேரம்னு சொல்லலாம். இது வரைக்குமே கடுமையான உழைப்பு கொடுத்துருப்பீங்க, தகுந்த பலன் கிடைச்சிருக்காது. ஓயாமல் ஓடிக்கிட்டே இருந்தாலுமே கையில் மிச்சங்கிறது எதுவும் இருந்திருக்காது. ஆனால் இனி தனாதிபதியோட ஒரு வரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அதுவுமே சூரியன் தொழில் ஸ்தானத்தில் இந்த நேரம் வலுவாக அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கும். அதுலையுமே இந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பேச்சை மூலதனமாக கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வாழ்வாதாரம் உயர்ந்து வரக்கூடிய நேரம். ஒரு சிலர் செய்யக்கூடிய தொழிலில் இந்த நேரம் இடமாற்றம் செய்வீங்க. வேலை பிடிக்காம ராஜினாமா செஞ்சுட்டு சொந்த தொழில் நீங்கள் ஈடுபடலாம்னு நினைக்கக்கூடியவங்க கூட தாராளமாக ஈடுபடலாம். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் கூட இந்த நேரம் நீங்கள் சுய தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்த தாராளமாக செய்யலாம். நல்ல மாற்றம் காத்திருக்குது. பல வகையில் உங்களுக்கு பல நிதி நிறுவனங்களிலிருந்து உதவி கிடைக்கக்கூடிய நேரம். குறிப்பாக இந்த மகளிர் சுய உதவி குழு மூலமாக உங்களுக்கு இந்த நேரம் பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மூத்த சகோதர வகையில் திருமண முயற்சி இந்த நேரம் சுபமாக முடியக்கூடிய நேரம். மன உளைச்சல் எல்லாமே நீங்கி நிம்மதி பிறக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்குமே ஒரு வாக்குவாதம் நிறைஞ்சதாக தான் இது வரைக்கும் இருந்திருக்கும். ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் இருந்திருக்க முடியாது. இந்த நேரம் உங்களுடைய நிலையை உங்கள் வாழ்க்கை துணை புரிஞ்சுக்கிறதால நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் பிடிவாதத்தை எதுக்கெடுத்தாலும் விட்டு கொடுக்கறது இந்த நேரம் நீங்கள் பிடிவாதத்தை விட்டு தள்ளுறது தான் நல்லது. தாயோட ஒரு அன்பு ஆசை உங்களை இந்த நேரம் வாழ வைக்கணும்னு சொல்லலாம்.
ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, கடகராசி அன்பர்கள் நீங்கள் எப்போதுமே தாய் தந்தையை கூடவே வச்சு பராமரிக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதுவுமே தாயோட ஆசீர்வாதத்தை நீங்கள் எப்போதுமே பெற முயற்சி செய்கிறது உங்கள் வாழ்க்கையில ஒரு நீங்காத புகழையும் ஒரு மங்காத வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அதனால தாயோட ரீதியாக நீங்கள் தொடர்ந்து எப்போதுமே நல்லாசி பெற முயற்சி செய்யுங்க. உங்கள் வாழ்வுங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வு அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருந்தாலுமே விரயம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களுடைய கைப்பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக பார்த்துக்குங்க. யாருக்கும் இரவல் கொடுக்கறதும் வேண்டாம். மன நிம்மதி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கெடுத்துக்காமல் இருக்கிறது உங்கள் கையில தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் எதிரிகள் தொல்லைங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண் தெய்வ வழிபாடு. அதுவுமே சக்தி நிறைந்திருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இந்த வாராகி, பிரத்யங்கிரா தேவி, பைரவர் மாதிரியான தெய்வங்களை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். தன குடும்பாதிபதி சூரியன் இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி தரப்போறாரு. கூடவே குருவோட பரிவர்த்தனையில இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு யோகத்தை தராரு. புதிய பொருட்கள் இந்த நேரம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே உங்களால வாங்க முடியும். சுப காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரம். வேலையிலே எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். வீடு மனை வாங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா கூட தாராளமா இந்த நேரம் உங்க முயற்சி வெற்றியாகும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான நல்ல பலன்களை அதிகரித்து தருவார். அதே சமயம் கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் 5க்குரிய செவ்வாய் நீச்சடைஞ்சிருக்கிறார். சனி செவ்வாய் பார்வை சிறப்பானது இல்லை. எச்சரிக்கை இல்லைன்னா கொஞ்சம் முயற்சிகளில் எடுத்தெடுப்புல வெற்றி கிடைக்காது. தடை தாமதத்தை தந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. இந்த நேரம் மற்றவங்களுடைய உதவி, மற்றவங்களுடைய தயவை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா ஏமாற்றம் தான் கிடைக்கும். எதுலுமே நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறதை விட நீங்களாவே எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்து ஒரு சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. சனி செவ்வாய் இணைப்பு இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் வாகன பயணத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப முக்கியமாக இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது கூட ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை மட்டும் நீங்கள் கைவிடாமல் இருந்துட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கைங்கிறது இனி வளர ஆரம்பிக்கும். வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு பேச்சாலே பல விஷயத்தை சாதகமாக மாற்றிக்குவீங்க. சொன்ன சொல் காப்பாற்றுவீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாதிப்புங்கிறது பெரிய அளவில் இல்லை. கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு தொய்வு இருக்கும், ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு நல்லபடியான மாற்றம் உண்டு. வேலையிலுமே இந்த நேரம் கூடுதல் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். புதுசாக பதவி தேடி வரும். வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் வேலை கிடைக்கும். கொஞ்சம் வெளியூர் பயணம் அதிகமாக இருக்கும். அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் மேற்கொள்ள பாருங்க. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதம் தான். ஆனால் எதிர்பாராத செலவு அப்பப்போ வந்து எட்டி பார்க்கும். காரிய தாமதம் கொஞ்சம் ஆரம்பத்தில் உண்டாகும்னு சொல்லலாம். அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சாணக்கியத்தனம் தான் இந்த நேரம் பேசணும்னு சொல்லலாம். மற்றவங்க வழியில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான். மன கஷ்டம் தான் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்களுக்கு கடமைக்கு பொறுப்பேற்றுக்காமல் இருந்துட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை.
எந்த காரியமும் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் ஆரம்பத்தில் மந்தமாக தான் இருக்கும். மற்றபடி கடகராசியில் அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். மாணவர்களுக்கு இந்த நேரம் கல்வியில் நல்ல மாற்றங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக கடகராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் சந்திர பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லது. சோதனைகள் எல்லாமே கடந்து பல சாதனைகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது சிவ வழிபாட்டை செய்யறதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் பௌர்ணமி நாட்களில் தொடர்ந்து நீங்கள் சந்திர பகவானை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே ஒரு நல்ல பலனை கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம் தான். சந்திரனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி சந்திரன் பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சங்கடத்தை ஏற்படுத்தி தருவார். ஆனால் அதை எல்லாமே தாண்டி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கமிஷன் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்ல லாபம் தரக்கூடிய நேரம் தான். எந்த இடத்துலையுமே கோபப்பட்டு வார்த்தை விடாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா கோபத்தில் வார்த்தை விட்டுட்டு தான் மனசில் பல வருத்தத்தை நீங்களே தேடிக்கிறீங்க. இந்த நேரம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. வாழ்க்கை துணைக்கிட்டையும் கோபத்தை ரொம்ப முக்கியமாக கட்டுப்படுத்துறது நல்லது. மனைவிக்கு தேவையான காரியங்களை இந்த நேரம் செஞ்சு கொடுக்கறதால பெரும்பாலும் இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பத்தில் கொஞ்சம் தள்ளி போய் தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொழில் விஷயமா இந்த நேரம் கொஞ்சம் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செல்வாக்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு உயர்ந்து வருமே தவிர பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நேரமா இந்த வார காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து கடகராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சனி இருக்கிறதால நெருக்கடிகள் இருந்தாலுமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தியாகும். திட்டமிட்டபடி வேலை இல்லாமல் நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம், நெருக்கடிகள் நீங்கி நல்ல மாற்றத்தை உண்டாக்கி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து குழந்தை பாக்கியம் தடைபட்டு இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்க. அதாவது மனதார கற்பரட்சாம்பிகை கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த கோவிலில் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் நெய் தீபம் ஏற்றக்கூடிய விஷயத்துல இல்லை, அந்த தெய்வத்து மேலே நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை மூலமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகுங்க. தொடர்ந்து நெய் தீபம் மனதார ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா விரைவிலேயே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த வார காலகட்டங்களில் செவ்வாய்க்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த செயல்பாட்டிலையும் அமைதியாக இருந்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் காலம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நல்லது நடக்கக்கூடிய நேரம் தான். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டம சனியால கொஞ்சம் வழக்கமான வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை உருவெடுத்துக்கிட்டே தான் இருக்கும். மனசுல குழப்பம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா எந்த விஷயத்தையும் கொஞ்சம் மெதுவாக கூட செஞ்சுக்கலாம். ஆனால் பொறுமையா ஆறு அமர திட்டங்கள் நீங்க தீட்டினீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. 3ஆம் இட கேது, 10ஆம் இட சூரியன், லாப குரு உங்க முயற்சியை லாபமாக்கி தருவாங்க. புதன்கிழமை நாட்களை மட்டும் இந்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு ஏனைய நாட்கள் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் செய்கிற செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் முழு கவனம் செலுத்துங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சொத்து வாங்குறப்ப மட்டும் கொஞ்சம் சட்ட சிக்கல் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு இடம் வாங்குறது, ஒரு பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே பார்த்து வாங்குறது நல்லது. அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. வியாழக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்கிறாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.